இலங்கையில் மன்னாரில் பிரசித்தி பெற்ற மருதமடு அன்னை ஆடித்திருவிழா திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான இறைமக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். இலங்கை மன்னாரில் மிகவும் பிரசித்தி பெற்ற கிறிஸ்துவ தேவாலயம் மருதமடு அன்னை ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆடி திருவிழா கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக திருத்தேரோட்டம் புதன்கிழமை நடைபெற்றது. காலையில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, குருநாகல் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பெரேரோ ஆண்டகை, மடு பரிபாலகர் அருள் தந்தை பெபி சோசை அடிகளார், மன்னை மறைமாவட்ட குரு முதல்வர் அருள் தந்தை கிறிஸ்துவ நேசன் அடிகளார் ஆகியோர் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மடு அன்னையின் திரு சொரூப பாவனையும் அதனைத் தொடர்ந்து மடு அன்னையின் ஆசிர்வாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. திருவிழா திருப்பலியில் அருள் தந்தையர்கள், அருள் சகோதரர்கள், திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான இறைமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆண்டவருக்கு புகழ் பாமைத்து பாடுங்கள், ஏனெனில் அவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார். அனைத்து அக்களியுங்கள், இஸ்ரவேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார்.
அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று.
Ipsum et cum ipso et in ipso, est tibi Deo Patri omnipotenti, et unitate Spiritus.
வாங்க.
நான் சாயும் போது காப்பதுமே நிரந்தரம்.
පාපියෝ අපට දයා වෙනවා සොඳේ.
ரூல்ஸ் அப்படிதான்.